ஞாயிற்றுக்கிழமை வந்து ஃபங்க்ஷனுக்கு போனதுனால nonveg செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. திங்கக்கிழமை இன்றைக்கி வந்து nonveg செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமாக வந்து வீட்டிலேயே வந்து வாத்துக்கறி வருவல் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு Gobichettipalayamத்துலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அப்பால தான் வந்து அந்த வாத்துக்கறி கடை இருக்குது. அந்த வாத்துக்கறி கடையிலேயே வந்து இட்லி கிடைக்கும், சாப்பாடு, வாத்துக்கறி கிரேவி, பச்சை புளி ரசம் எல்லாமே கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு தேவை அப்படின்னா அவங்களே வந்து வாத்து பிடிச்சி வாத்து வந்து கறியும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒரு வாத்து அப்படிங்கிற ஒரு முறையில் கொடுக்குறாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே வந்து வாத்தை பிடிச்சிட்டு கண்ணு முன்னாடியே நல்லா சுத்தம் பண்ணி பொசுக்கி மஞ்சள்லாம் தடவிட்டு சின்ன சின்னதாக வந்து வெட்டி கொடுத்துட்றாங்க. இந்த வெட்டிய வாத்துக்கறி வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டுக்கு போய் கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் நானும் கழுவல. சின்ன வெங்காயம் தட்டு முழுவது, பச்சை மிளகா, மூணு தக்காளி, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு. அடுப்பத்தை வச்சு அகலமான பாத்திரத்தை சின்ன வெங்காயம் முழுசாக போட்டால் போதும். பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்குங்க. இன்னொரு மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் மூணு தக்காளி போட்டு அரைச்சி வச்சுங்க. இந்த சின்ன வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வாத்துக்கறி ஆட் பண்ணிவிட்டு நல் மஞ்சத்தூள் உப்பு போட்டு இந்த வாத்து இந்த ஸ்டேஜில் வந்து வாத்துக்கறி நல்லா வதக்க சொல்கிறாங்க. நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் தான் இந்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, கரம் மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதி வர சமயத்தில் இந்த அரைச்ச சின்ன வெங்காயம் தக்காளி ஊற்றுங்க. உப்பு காரமெல்லாம் நல்லா செக் பண்ணிவிட்டு கருவேப்பிலை தூவிட்டு தட்டு போட்டு மூடுங்க. இடையிடையே வந்து தட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வாத்து கறியெல்லாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இன்றைக்கி வந்து வாத்து கிரேவி சா சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள்.